மறந்தும் கூட டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியை தவறவிட்டு விடாதீர்கள். அன்று கஜகேசர சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. கடவுளின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த நாளில் நான் சொல்வதைப் போல விநாயகரை வணங்கினால் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த நாள் உங்களது வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றும். நீங்கள் விநாயகர் பக்தர் என்றால் இந்த பதிவை பார்த்தவுடன் லைக் செய்யுங்கள். கணபதியை போற்றி என்று காமெண்ட் செய்து சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபடுவது உங்களது சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதோடு இணைந்து அன்று கஜகேசரி யோகம் வருவதால் இதன் பலன்கள் இரட்டிப்பாக அமையும். கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். யானையின் பலமும் சிங்கத்தின் அதிகாரமும் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த யோகம் ஒருவருக்கு அபரிமிதமான உயர்வுகளை தரும். இந்த நாளில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று ஐந்து நெய் தீபங்கள் போட்டு வழிபட்டால் செல்வ செழிப்பு, அறிவு, புகழ், வெற்றி மற்றும் அதிகாரம் இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்து தருவார் என்பது ஐதீகம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம ஸ்ரீகண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.